பன்னிரு கை வேலவனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படும் இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனிஉத்திரம் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த ஒரு தீபத்தை அவசியமாக வீட்டில் ஏற்றணும். இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிஜமாகும். ஒரு ரூபாயாக இருந்தாலும் 1 லட்ச ரூபாயாக மாறும் அற்புதம் நிகழும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாள் உத்திர நட்சத்திரம் என்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 2:07 மணிக்கு இந்த உத்திர நட்சத்திரம் துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் இருக்குது. பங்குனி உத்திர திருநாளாக நம்ம ஏப்ரல் 11ஆம் தேதியை தான் நம்ம கொண்டாட போகிறோம். இந்த நாளில் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதோடு பார்த்தோன்னா உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதை தான் நம்ம பங்குனி உத்திரமாக சொல்லுவோம். இந்த பௌர்ணமி திதி என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 12ஆம் தேதி தான் வருது.